இது இந்த ரூம்ல மாட்டி வைக்கிறேன். என்னைக்கு உங்களுக்கு என் கண்ணை வரைஞ்சு இந்த படத்தை முடிச்சு கொடுக்கணும்னு தோணுதோ அன்னைக்கு முடிச்சு கொடுங்க.
எதுக்கும் சும்மா இந்த நோட்ல வரைஞ்சு பார்ப்போம், அப்புறமா அதுல வரையலாம். ச்சே, எப்படி இருக்காதே. அவரோட கண்ணு எப்படி இருந்துச்சு? ஆ, ம். எப்படி யோசிச்சாலும் சரியா வர மாட்டேங்குதே. அவரோட கண்ணை பார்த்து நேர்ல வரையினாலும் முடிய மாட்டேங்குது. ஐயோ, பேசாம இந்த போட்டோ பார்த்து வரைய ட்ரை பண்ணுவோம். எப்போ வந்தாருன்னே தெரியலையே. ஒருவேளை நம்ம வரைஞ்சிட்டு இருந்ததை பார்த்துருப்பாரோ?
உள்ள வரலாமா?
ஆ, வாங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
என்ன கோலம் வரைஞ்சு பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க. அப்பாடா, அப்ப நாம வரைஞ்சதை அவர் பார்க்கல.
பின்ன?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
சரி சரி, அதை விடுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ, சாப்பிட்டேங்க. நீங்க?
ம், நானும் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டேன். தலை ஈரமா இருக்குன்னு தொடச்சிட்டு இருக்கேன்.
நீங்க தூங்க போறீங்களா?
இல்லைங்க. ஏன்?
இல்லைங்க, நான் புக் படிக்க போறேன், அதான் கேட்டேன்.
ம், படிங்க.
ஆ,
ஃபோட்டோவை பார்த்து வரைஞ்சோம், சரியா வரைய வரலையே. நேர்லயே பார்த்து வரைஞ்சிடுவோம்.
என்னங்க
ஆ ஆ
என்னங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லையே.
நிஜமா?
நிஜமா ஒன்றும் இல்லைங்க.
சரி,
சரி, நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க?
குளிச்சுட்டு வந்து உங்ககிட்ட ஒன்று கொடுக்கணும்னு நினச்சேன், அப்படியே மறந்துட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இருங்க, இந்தாங்க இன்னைக்கு சம்பளம்.
வெற்றி சம்பள பணத்தை உங்ககிட்ட கொடுத்தானா?
ஆமா.
பணத்தை கொடு. என் மகன் சம்பாதிச்சது என்கிட்ட தான் இருக்கணும். நேத்து வந்தவ எல்லாத்தையும் சுருட்டிக்கலான்னு பாக்குறியா?
ஆ, வேண்டாங்க,
ஏங்க என்னாச்சு?
நீங்க அத்தைக்கிட்டேயே கொடுங்க.
ஏங்க நேத்தெல்லாம் வாங்கிட்டீங்க, இன்னைக்கு அம்மா கிட்ட கொடுக்க சொல்றீங்க?
நேத்தே அத்தை கிட்ட தாங்க கொடுத்துருக்கணும். அவங்க கிட்ட உங்க மொத சம்பளத்தை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கியிருந்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
ஏங்க, யாராவது உங்களை ஏதாவது சொன்னாங்களா?
சேச்சா, அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. இது நமக்கே தோணிருக்கணும்.
இங்க பாருங்க, எங்க அப்பத்தா உயிரோடு இருக்கும்போது எங்க அப்பா அவரோட சம்பாத்தியத்தை கொண்டு வந்து எங்க அம்மாட்ட தான் கொடுப்பாரு. அது சரினா இதுவும் சரிதாங்க.
அப்படி இல்லைங்க, அவங்க சைட்ல இருந்து யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு அதுதான் சரின்னு தோணுது. என் பையன் முத முதல்ல வேலைக்கு போய் சம்பாதிச்ச காசை தாங்கிட்ட தான் கொடுப்பான்னு அவங்க எவ்வளோ நம்பிக்கையோட இருந்திருப்பாங்க. அதை ஏங்க நாம கெடுக்கணும்?
நான் இல்லாதப்போ வீட்டில் என்னமோ நடந்திருக்கு. ஆனா அது என்னன்னு சொல்லாம என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்க.
அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. நீங்க இல்லாதப்போ எதுவும் நடக்கல. நேத்து வாங்கிட்டு வந்த காசை சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டோம். இன்னைக்கு வாங்கிட்டு வந்த காசை அத்தை கிட்ட கொடுத்துருங்கன்னு தான் சொல்றேன். அவ்வளவுதான். போங்க, கொண்டு போய் அத்தை கிட்ட கொடுங்க. அத்தை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சரிங்க.
என்ன சித்தி, இன்னைக்காவது வெற்றியோட சம்பள பணம் உங்க கைக்கு வருமா, இல்ல சாமி உண்டியலுக்கு தான் போகுமா?
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
அம்மா
சொல்லு வெற்றி.
இந்தாங்கம்மா இன்னைக்கு சம்பளம்.
நேத்து உண்டியல்ல போட்டேன்னு சொன்ன, இன்னைக்கு என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற?
அதை விடுங்களேன், முதல்ல சம்பாதிச்சதை சாமிக்கு போட்டேன், இதை வாங்கிக்கோங்க.
எனக்கு வேணாம்ப்பா, இன்னைக்கும் நீ உண்டியல்லே போட்டுரு.
என்னம்மா ஏன் இப்படி பேசுறீங்க?
ஆ, வேற எப்படி பேசுவாங்க? உண்மையிலே அம்மா மேல அன்பு பாசம்லாம் இருந்திருந்தா முத நாள் சம்பளத்தை கொண்டு வந்து அம்மா கையில கொடுத்து அவங்க கையால சாமி உண்டியல்ல போட்டிருந்திருக்கணும். அப்படி போட்டிருந்தேன்னா நீ தங்க மகன், தெய்வ மகன், கலை மகன்னு கொண்டாடி இருக்கலாம். அத விட்டுட்டு நேத்து பெத்த தாய மதிக்காம இன்னைக்கு திடீர்னு பாசத்தை காட்டினா வேண்டான்னு தான் சொல்வாங்க.
பவுனு, நான் எங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
அவளை ஏன்டா திட்டுற? அவ உண்மையை தானே சொல்றா.
அம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நேற்று ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். அதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன்ல, வாங்கிக்கங்கம்மா.
எனக்கு வேண்டாம்ப்பா. நீ எப்பவும் போல என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ. எனக்கு இந்த பணம் வேணாம்.
அம்மா, நான் தான் சொல்றேன்ல, எனக்காக வாங்கிக்கோங்கம்மா, ப்ளீஸ்மா வாங்கிக்கோங்க.
பவுனுக்கிட்ட குடு, நான் அவகிட்ட வாங்கிக்கிறேன்.
பாத்தியா சித்தி, அடிக்கிற மாதிரி அடிச்சாதான் எல்லாமே நடக்குது. இனிமே இதே மாதிரி அடிச்சு விளையாடு. இது வெறும் பணம் மட்டும் இல்ல சித்தி, உன்னோட உரிமை. இந்த வீட்டுல நீ யாருன்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கிற விஷயம். விட்றாத.
ஹலோ,
பணம் ரெடியா கண்ணு?
ஏன் இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
தேவையில்லாத கேள்வி. பணம் ரெடியா இல்லையா அதுக்கு மட்டும் பதில சொல்லு. நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது.
இந்த பாரு, என்கிட்ட பணமாலாம் இல்ல. வீட்ல செயின் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லியிருக்கேன். அந்த செயினை உனக்கு தந்துடுறேன். அதை வாங்கிட்டு தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
என்ன டார்லிங், பணமா கொண்டு வர சொன்னா செயினா கொண்டு வர? நான் என்ன வட்டி கடை சேட்டா? அதை என்னைக்கு நான் பணமா மாத்தி செலவு பண்றது சொல்லு? செயின் எல்லாம் வேணாம், பணமா மாத்தி கொடு கண்ணு.
என்னால பணமாலாம் மாத்தி கொடுக்க முடியாது. ஊர்ல இருக்க எல்லா நகைக்கடைக்காரங்களுக்கும் அப்பாவை தெரியும். இதை நான் அடகு வச்சாலோ வித்தாலோ கண்டிப்பா மாட்டிப்பேன்.
சரி சரி, அழுகாத கண்ணு. செயினை எப்படி தருவன்னு மட்டும் சொல்லு. ஆ.
எப்படி தரணும்?
ஓகேவா கண்ணு? இன்னும் அரை மணி நேரத்துல நான் சொல்ற இடத்துக்கு வந்து சொல்ற மாதிரி செயினை வச்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னு வெய்யு.
இல்ல, நான் கண்டிப்பா வச்சிடுறேன். இந்த பார், நீ ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்ட, ஆனா அந்த செயின் ஒரு லட்சம் போகும். அதை வச்சுக்கிட்டு இதோட என்ன விட்டுரு. இதுக்கு மேல என்ன டார்ச்சர் பண்ணாத ப்ளீஸ்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் டார்லிங். நீ முதல்ல வந்து செயினை வச்சுட்டு போ.
ஐயோ, இவன் யாரு என்னன்னே தெரியலையே. இவன் ஏன் என்ன இப்படி டார்ச்சர் பண்றான்?
என்னவா?
ஆ?
அடியாத்தி, மீச நம்மளை தான் பார்த்துக்கிருக்கா. என்னங்கய்யா அவசரமா ரெண்டு பேரையும் வர சொன்னீங்க, இப்படி எதுவுமே பேசாம எங்களையே பார்த்துக்கிறீங்க?
ஆ
டேய், உங்க ரெண்டு பேரையும் ஒரு கேள்வி கேட்பேன், எதையும் மறைக்காம உள்ளதை சொல்லணும். இல்ல ரெண்டு பேரையும் தோலை உரிச்சு தொங்க விட்டுரு வேண்டியாய்.
ஐயா, ஏன் இப்ப இப்படி கோவப்படுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
ஆ,
நீங்க இப்படி கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது.
கோவப்படுற மாதிரி தானே நடந்துக்கிறீங்க.
மீசை கோவத்தை பத்தியானே?
ஆமாண்டா.
ஐயா விஷயம் என்னன்னு சொன்னா தானே தெரியும். நீங்க பாட்டுக்கு ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு குதிரை போடுற கணக்கா பேசிக்கிருந்தா எங்களுக்கு என்ன புரியும்?
ஆ,
ம், கொஞ்சம் என்னன்னு விளங்குற மாதிரி தான் கேளுங்களேன்.
சரிங்கடா, ரெண்டு வெங்காயத்துக்கு வணங்குற மாதிரியே கேட்குறேன். வெற்றி வாழ்க்கையில என்னடா நடக்குது?
வெற்றி வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு கேட்டா நான் என்னையா சொல்றது? இப்பதான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கான், இனிமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானா எல்லாம் சரியாயிடும்ல.
ஏண்டா விளக்கண்ணுகளா, இந்த ஈர வெங்காயத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அவன் வாழ்க்கையில என்னடா நடக்குதுன்னு கேட்டா நீங்க என்னடா சொல்றீங்க? வேலைக்கு போறானா சம்பாரிச்சா சரியாயிருமா? ஏடா லூஸ்,
அப்புச்சி,
நான் பணத்தை பத்தியாடா கேட்டேன், அவன் குடும்ப வாழ்க்கையை பத்தி கேட்கிறேன். என்னடா திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
தெரியலையே ஐயா.
ஏதோ அப்படி போய்கிட்டு இருக்கீங்கயா.
இதை சொல்ல உங்களுக்கு வெக்கமா இல்லை? அவனுக்கு நீ எல்லாம் ஒரு மாமே, நீ எல்லாம் ஒரு அண்ணன். வெளியில கிளியில சொல்லிடாதீங்கடா, வெக்க கேடாயிர போகுது.
அவன் குடும்ப வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு கூட தெரிஞ்சுக்காம அப்படி ரெண்டு பேரும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயா, நம்ம வெற்றியை பத்தி நமக்கு தெரியாதுங்களா ஐயா? அவன் குடும்ப வாழ்க்கைய அவன் சரியா அமைச்சுப்பான்ற ஒரு நம்பிக்கையில தான் எதுவுமே பேசல.
வெற்றி என்ன சூழ்நிலையில கல்யாணம் பண்ணான்னு நமக்கு நல்லாவே தெரியும். அப்புறம் எப்படி அதை பத்தி நாம அவன்கிட்ட பேச முடியும்?
என்ன சூழ்நிலை? பெரிய மண்ணாங்கட்டி சூழ்நிலை. எத்தனை வருஷத்துக்குடா இதே சொல்லிக்கிருப்பீங்க? அந்த பிள்ளை என்னடான்னா ஃபோன் பண்ணி பேச சொன்னா நம்பர் என்னன்னு என்கிட்டயே கேட்குது. தெரியாம தான் கேட்குறேன், ஒரு புருஷன் பொண்டாட்டி இப்படி தான் இருப்பாங்களா? ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி எத்தனை நாளாச்சு? ரெண்டு பேரும் தனியாக மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் இன்னும் ஃபோன் நம்பர் வாங்கிக்கல. அப்போ என்னடா அர்த்தம்? என்னடா அர்த்தம்?
ஆ
ரெண்டு பேரும் நமக்காக தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்காக பேசலைன்னு தான் அர்த்தம். ஆனால் அதை அப்படியே விட முடியுமா? ஏதோ ஒரு சூழ்நிலை நடக்கக்கூடாதுன்னு நடந்து போச்சு. தாலி கட்டுடான்னு சொன்னோம், கட்டிட்டான். அதோட அவன் வேலை முடிஞ்சு போச்சு. அவனை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குடா இருக்கு?
நமக்கு தாங்கய்யா.
நமக்கு தாங்கய்யா.
ஆ,
நமக்கு தாங்கய்யா.
ஆ நமக்கு தான்யா.
வெற்றி அந்த பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறான். அது கஷ்டப்படாம தினம் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேன். எல்லாம் சரிதான். ஆனா அது மட்டுமே வாழ்க்கை இல்லைடா. அதெல்லாம் வாழ்க்கையில ஒரு பகுதி. அதை தாண்டி வாழ்க்கையில எம்புட்டோ இருக்குடா. புருஷன் பொண்டாட்டியா வாழ்றதுன்னா சும்மா இல்லை. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நிறையா விட்டு கொடுத்து சின்ன சின்னதாக சண்டை போட்டுக்கிட்டு எந்த சண்டையும் பிரச்சனை ஆகிறதுக்கு முன்னாடி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு நம்மளை நம்பி வந்தவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்காம அன்போடையும் பாசத்தோடையும் நடந்துக்கிறணும்னு எவ்வளவோ இருக்குடா. அந்த மாதிரி நம்ம வெற்றியும் மலரும் எப்படிடா வாழ போறாங்க? இங்க பாருங்கடா, மாறன் இருந்தான், மாறன் செத்தான், அதோட முடிஞ்சு போச்சு. இனிமே வெற்றிக்கு மலர் தான் எல்லாமே, மலருக்கு வெற்றி தான் எல்லாமே. ரெண்டு பேரும் ஒருத்தர் மீது ஒருத்தர் அன்பு செலுத்திக்கிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சுக்கிட்டு குடும்பத்தை எப்படி விருத்தி பண்ணணும்னு தான்டா யோசிக்கணும். அதை விட்டுட்டு இப்படி சரியா கூட பேசலைன்னா என்னடா அர்த்தம்?
இங்க பாருங்கடா, என்னைக்கு எவ்வளவு மலரு இங்க வான்னு உரிமையோட பேசுறானோ அன்னைக்கு தாண்டா அவங்க அந்யோன்யமா இருக்காங்கன்னு அர்த்தம்.
முன்னாடி இருந்ததை விட இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்கய்யா, நல்ல நெருக்கமாக தான் இருக்காங்க.
ஆமாங்கய்யா, மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியுது.
நெருக்கமா தான் இருக்காங்க, ஆனா முன்னேற்றமா தெரியுதுன்னு அப்படியே விட்டுடலாமாடா? இந்த காலத்துல வயசு பிள்ளைங்க முதல்ல மாத்திக்கிறதே போன் நம்பர் தான்டா. அதை அவங்க ரெண்டு பேரும் இன்னும் மாத்திக்காம கூட இருக்காங்க. இதை இப்படியே விட்டோம், அந்த பிள்ளையா வந்து பேசட்டும் அமைதியா இருப்போம்னு இவனும், அவர் வந்து பேசட்டும்னு இந்த பிள்ளை அமைதியா இருந்து கடைசி வரைக்கும் தாமரை இலையில தண்ணி மாதிரி ஒட்டாம தாண்டா இருப்பாங்க.
சரிங்கய்யா, இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்ல வரீங்க?
ஏண்டா எல்லாத்தையும் இந்த கிழவனே தான் சொல்லணுமா? அப்புறம் என்னடா இளவட்டம் நீங்க?
ஐயா, எங்களுக்கு தெரியலன்னு தானே கேட்குறோம், நீங்க சொல்லுங்களேன்.
மரமண்டைகளுக்கு எல்லாத்தையும் நானே சொல்லணும்.
சரிங்கய்யா, கோச்சுக்காம சொல்லுங்க.
முதல்ல வெற்றி மனசுக்குள்ள மலரை இறக்கணும்.
ஐயா
என்ன கொய்யா? என்னைக்கு வெற்றி மனசுல மலர் இறங்குறாளோ அன்னைக்கு தான் அவன் மேல இவனுக்கு காதல் வரும். ஆனா அது வரும்போது வரட்டும்னு நாம இப்படி சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க கூடாது.
ம்
அது பொம்பளை பிள்ளைடா, அது அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னு ஒரு இறுக்கத்தோட தான் இருக்கும். அந்த இறுக்கத்தை உடைக்க வேண்டியது ஆம்பளையோட கடமை. நம்ம வெற்றியோட மனசுல காதல்கிற விதைய போடணும். அது விருட்சமா வளர்ந்துச்சுன்னா அந்த இறுக்கம் தன்னால உடைஞ்சிரும்டா.
அடே அப்பா, இத்தனை நாளா இந்த யோசனை எங்களுக்கு வரவே இல்லையே ஐயா. இதுக்கு தான் ஊருக்குள்ள உங்களை மாதிரி ஒரு காதல் மன்னன் வேணுன்றது.
சரிங்கய்யா, வெற்றிக்கும் மலருக்கும் நடுவுல காதலை வர வைக்க வேண்டியது இனி எங்களோட பொறுப்பு. சரியா?
சரிடா, ரெண்டு பேரும் கையை கொடுங்கடா.
ஆ குர்ரா.
டேய் இங்க கொடுங்கடா.
ஆ இல்ல அங்கேயாம்டா, சாரி ஐயா.
ஓ அங்கே.
ம் ம்
இனிமே நம்ம மூணு பேரும் கூட்டாளிங்கடா. இந்த விஷயம் நம்மளை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சிச்சு கொடுவாள் எடுத்து கொத்தி விடுவோம்டாய்.
யாதாடி? சரி மிஸ்ஸா, கோச்சுக்காதியே.
அப்புச்சி, எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
டேய், எனக்கு முடி மட்டும்தான்டா நரைச்சிருக்கு, இப்பவும் நான் இளவட்டம் தான்டா.
ம் ம்
எங்க ஊருக்குள்ள எவனாவது ஒருத்தனை என்னைய மாதிரி முறுக்கும் வரப்புமா காட்டுறா பார்க்கலாம்.
சரியா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்கிறோம். ஓகேவா?
ஓகே.
ஓகே.
பேராண்டிக்கு காதல வர வைக்க போறோன்றதும் துறை இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
<laughs>